QR கோடுங்கிற ஒரு பழைய பாட்டு ஒன்று உண்டு இல்லை, கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல. கையிலையும் வாங்கல பையிலையும் போடலை, காசு வருதா போகுதானே தெரிய மாட்டேங்குது ஐயா, இது என்னையா பொழப்பு?
இந்த ரூபாயை கையில் வாங்குற சுகம், அந்த சம்பள கவரில் எடுத்து அப்படி எண்ணிக்கிட்டே வர்றதில் அக்கௌண்ட்டில் போட்டால் உண்மையிலே சம்பளம் வாங்கினோமா இல்லையா அப்படின்னு நமக்கே சந்தேகமாக இருக்குது.
ஒரு ஆப் இருக்கு நடுவர் அவர்களே, அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் ஆப்பு. உங்களுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லையா, நீங்க அதுல ஒரு 13 ரூபா கட்டுனீங்கன்னா 3 நிமிஷம் பேசிக்கலாம். நீங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு வேற ஏதாவது கால் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க அக்கௌண்ட்ல இருந்து 349 ரூபாய் அவன் எடுத்துக்கிருவான். நல்லா இருக்குல்ல? எப்படி சூப்பர் ஆப்பு இது. ஆப் இல்ல, this is wonderful app.
App.
கேட்டான்னா டிஜிட்டல் ஆனந்தமா இருக்கான். உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது நான்? எந்த வீட்டிலே பிள்ளைகள் போர்வைக்குள் ஒளிவட்டம் தெரிய இருக்கிறார்களோ அந்த வீட்டு இருட்டுக்குள் போய்கிட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். பெரிய பெரிய நீங்க டிஜிட்டல் புரட்சிகளையா வந்து இனியவன் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு போனீங்க, அதுக்கு அவங்கள கூப்பிட்டுருக்கு. டிஜிட்டல் உறவுகளை எப்படியெல்லாம் சங்கடப்படுத்துதுன்னு கேட்கறதுனும், எப்படி எந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எப்படி கையாள வேண்டும் என்று தெரிய வேண்டும்.